எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 74 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டேங்க. என்னன்னா, ஸோ Karthigai Deepam. ஸோ அதுதான் ஸ்பெஷல் இல்லைங்களா? Shivan ஏன் வந்து பேர் வந்தது தெரியுங்களா? தெரியாது. ஏன்னா Shivan தாங்க எல்லாமேங்க. அவர் இல்லைன்னா இந்த பிரபஞ்சமே கிடையாதுங்க. காத்தல், அழித்தல், படைத்தல், தென் உருமாறுதல், தென் அருள் கொடுப்பவர் எல்லாமே வந்து Shivan தான். ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோதி காட்சியாக கொடுக்க போகிறாரு. என்னன்னா பிரம்மாவும் விஷ்ணுவும் வந்து பார்த்தீங்கன்னா Shivan உடைய அடிமுடியை பார்க்கணும், குனியணும் அப்படின்னு சொல்லி குனிஞ்சி பார்க்கும்போது Shivan வந்து காட்சி அளிக்கிறார். எந்த மாதிரி காட்சி அளிக்கிறாரு? ஸோ தீப காட்சியாக அளிக்கிறார். அதுதாங்க தீபம். திருவண்ணாமலையில் ஸ்பெஷல் தீபம் ஏற்றுறது இதுதான். இது காலங்காலமாக 2000 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியிலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இது வரைக்கும் அணையா விளக்கு எரியும் போது அதே மாதிரி தான் திருவண்ணாமலை தீபமும் அப்படிதாங்க. ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டே. எல்லாருக்கும் அனைவருக்கும் Karthigai தீப நல்வாழ்த்துக்கள். உங்கள் இல்லத்தில் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி வழிபட்டு நீங்கள் அருளை வந்து ஏற்றுக்கணும். தென் ஆலயங்களை போயிட்டு விளக்கேற்றுதல் ஏற்றுனீங்கன்னா அதுவும் வந்து உங்களுக்கு செல்வ செழிப்பு, எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் கொடுப்பார். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.